CSI Tirunelveli திருமண்டலம் கீரன்குளம் சேகரம் பிள்ளையார்குளம் சபையின் பரிசுத்த லூக்கா ஆலயத்தின் ஆலய வரலாறு. கதிரொளி வீசும் வயல்வெளியில் பசுமை போர்த்திய மருது நிலம், அமைதியும் செழுமையும் நிறைந்த கிராமம் பிள்ளையார்குளம். இக்கிராமத்தின் நடுவில் கம்பீரமாய் பரிசுத்த லூக்கா ஆலயம் அமைந்துள்ளது. 1906ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 27ஆம் நாள் ரெவரண்ட் PS Gnanamuthu அவர்களால் திரு சுவிசேஷமுத்து பொன்னையா அவர்களுக்கு முதல் ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டு இத்திருச்சபை உருவானது. ஆண்டவரை ஆராதிக்க முதல் கூரை ஆலயம் கட்டப்பட்டது. அன்று சியோன் மலையிலிருந்து ஆசிரியராக பணி செய்த திரு தங்கையா அண்ணாவி அவர்கள் முதல் சபை ஊழியராக பணி செய்தார்கள். சில காலம் கழித்து மீண்டும் கூரை ஆலயம் வேறு இடத்தில் கட்டப்பட்டது. ரெவரண்ட் பி. தேவகரம் அவர்களின் பணிக்காலத்தில் 1940ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி குழந்தைகள் 20 பேரும் பருவம் கடந்தோர் 20 பேரும் ஞானஸ்நானம் பெற்று சபை வளர்ந்து பெருகினது. 1952ஆம் ஆண்டு ஜனவரி 11ஆம் நாள் ஆலயம் கட்டுவதற்கான இடம் திருமண்டல பெயரில் பத்திரப்பதிவு செய்யப்பட்டது. 1967ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 7ஆம் நாள் அவ்விடத்தில் ஓட்டு ஆலயம் கட்டப்பட்டு பேராயர் ரைட் ரெவரண்ட் AG Jebaraj அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த புதிய ஆலயத்தில் திரு ரா தேவதாசன் தேவரத்னம் அவர்கள் மகன் திரு ராஜபாண்டி அவர்களுக்கு 1967ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 18ஆம் நாள் முதல் ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டது. அந்நாட்களில் ரெவரண்ட் RAJ Selvaraj அவர்கள் ஆயராக பணியாற்றினார்கள். 2016ஆம் ஆண்டு திருமதி பார்வதி என்ற தேவரத்னம் அவர்களிடமிருந்து புதிய ஆலயம் கட்ட இடம் வாங்கப்பட்டது. பல வருட தடைகளுக்கு பிறகு 2023ஆம் ஆண்டு பணி செய்த சபைகுரு ரெவரண்ட் ஏனோக் பாஸ்கர், சேகர தலைவர் Rev.G.V.Samraj மற்றும் ஃபாதர் ரெமி ஜூயிஸ் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி நீதிமன்ற வழக்குகள் சுமூகமாக பேசி தீர்க்கப்பட்டு புதிய ஆலயம் 75 x 25 என்ற அளவில் கட்டப்பட்டது. இத்தேவாலயம் 17/7/2025 அன்று பேராயர் ரைட் ரெவரண்ட் டாக்டர் ARGST Barnabas அவர்களால் மங்கள படைப்பு செய்யப்பட்டது. உழவனின் உழைப்பில் விளைந்த கதிர் மருத நிலத்தின் அடையாளம். விசுவாசிகளின் தீராத உழைப்பு, அவர்கள் கரங்களில் ஏற்பட்ட காய்ப்பு, அதுவே பரிசுத்த லூக்கா ஆலயத்தின் புதிய தோற்றத்தின் அடையாளம். அவ்வண்ணமே உங்களுக்காக எப்பொழுதும் ஜெபிக்கும் சபை ஊழியர் சகோதரர் Samuel Raj, Deacon M. Ravi Joseph, Reverend D. Albert, Reverend G.V. Samraj.